இப்ப என்ன பண்றான், ரசூலுல்லாஹ்வுக்கு எதிராக நம்ம வர்ற மாதிரி அப்படி சித்திரத்தை உண்டாக்கி இவங்க பள்ளிவாசலுக்கு வரக்கூடாது. இந்த அஜர்த்துமார்கள் தான் எதிர்க்கிறாங்களே, மார்க்கத்துக்கு எதிர்க்கிறாங்க, எதிர்க்கட்டும். நம்ம எப்ப உங்களை மனசார ஏத்துக்கலாம் தெரியுமா? எல்லா தீமைகளையும் எதிர்த்துட்டு நம்ம சொல்லக்கூடிய இந்த கொள்கையும் ஏதோ அவங்க தீமைன்னு கருதி கொண்டு எதிர்க்கிறாங்கன்னு நினைக்கலாமான்னு பார்த்தா நினைக்க முடியாது. ஏன்? இந்த உலமாக்களே எல்லா தீமையும் செய்கிறார்கள். நீங்க தான் தீமையை எதிர்க்க போறீங்களா? அப்ப வரதட்சணைக்கு பாத்தியா ஓதக்கூடிய உலமாக்கள் இருக்கிறாங்க, வரதட்சணை வாங்குற உலமா இருக்கிறாங்க. கடையநல்லூர்ல இருக்காரு ஆலிம் சாக்கு தண்ணி ரேட் இருக்கா? இருக்காளுங்க. ஆலிம் சாக்கள் பெருத்த ஊர் உங்க ஊரு, நிறைய உலமாக்கள் இருக்கிறாங்க. உலமாவுக்குன்னு ரேட் இருக்கு. வரதட்சணை தறி வேலை செஞ்சாண்டா அவனுக்கு ஒரு ரேட்டு, வெளிநாட்டு மாப்பிள்ளைக்கு ஒரு ரேட்டு, அஜர்த்துக்குன்னு ஒரு ரேட்டே இருக்கிறது. ரேட்டு நிர்ணயம் செய்து வாங்குற அளவுக்கு திருநெல்வேலி, மேலப்பாளையம், கடையநல்லூர் என்று உலமாக்கள் இருக்கிறார்கள். அப்ப இந்த உலமா எதிர்க்கிறதா இருந்தாலும் என்னன்னு கேட்டா பாக்குறாங்க, நம்ம என்ன சொன்னாலும் கேட்கறாங்க இவங்க. அதுல வந்துகிட்டு ஆதாரங்கள்னு சொல்லி கொடுக்குறாங்க. விட்டு அடிக்க இயலுமா? அப்புறமேலு தொழுதுற முடிச்சு பாங்கு சொன்னவன வெளியேறி போயிருவான். தொழுது முடிச்சவனு படுத்துக்குவான் பள்ளியாசல். அவன் வரலாம் பள்ளியாசலுக்கு. பள்ளியாசலுக்கு யாரு வரலாம்னு கேட்டா பாங்கு சொன்ன வெளியே போயிட்டு தொழுது முடிச்சு மறு மறுபடி வந்து சத்திரமா பயன்படுத்துறான அவனெல்லாம் வரலாம் பள்ளியாசலுக்கு. யார யாரு மட்டும் வரக்கூடாது, நீங்க மட்டும் தான் வரக்கூடாது. ஏன்? நீங்க வந்து நபிமார்கள் எதிர்த்த மாதிரி இந்த மாதிரி அடக்குமுறை, ஆதிக்கம், ஊழல், லஞ்சம், அநியாயம் இதெல்லாம் ஜமாத்தின் பெயர்ல இருக்கக்கூடாது என்று எதிர்க்கிறீர்கள். நபிகள் நாயகத்தை எதிர்த்த மாதிரி இன்னைக்கு நீங்கள் எதிர்ப்பை சந்திக்கிறீர்கள். உங்க ஊர்ல வித்தியாசமான ஊரா இருக்கு, மற்ற ஊராச்சும் பரவாயில்லைங்க. அதாவது கொள்கைகளோட ஏத்துக்கிறாங்க. உங்க ஊர்ல ஒருத்தர் கொடுத்திருக்காரு இப்படி ஒரு அஜர்த்து, ஒரு மௌலவி ஒருத்தர், அவர் டவுன் காஜி அவர் இருக்கிறாராம். அவர் என்ன பண்றாருன்னு கேட்டா, Islam த்திலேயே உயர்வு தாழ்வு இருக்கிறது. ஓ, Islam த்துல என்ன இருக்குதான், அவ உயர்ந்த ஜாதியா, அவங்க வந்து காஜிமாருங்கிற பரம்பரையில் உள்ளவங்களாம். நாங்க உயர்ந்த ஜாதிக்காரர்கள், மற்றவெல்லாம் மட்டம், நாங்க மட்டும்தான் முதல் வரிசையில நிற்போம், நாங்க மட்டும்தான் தொழுகை நடத்துவோம், வேற யாரும் தொழுகை நடத்த முடியாது என்றெல்லாம் சொல்லி அதை காலாகாலம் நியாயப்படுத்தி கொண்டு வந்தவர்கள் அதை மார்க்க ரீதியாக ஆதாரம் காட்டுவதற்காக வேண்டி Islam த்தில் இது உண்டு, இனங்கிறது வேற குலம் வேற, இனவெறிதான் Islam த்துல கூடாது, குலவெறி கூடுமா? குலத்தின் பெயரால வந்துகிட்டு கோத்திரத்தின் பெயரால என்ன கட்டிக்கலாமா, உயர்வு தாழ்வெல்லாம் கற்பிச்சுக்கலாம் என்று சொல்லி பிரசுரம் போடுகிற அளவுக்கு, நோட்டீஸ் போடுகிற அளவுக்கு அந்த குலப்பெருமையை தாங்கி பிடிக்கிற காட்சி எங்கேயும் நான் பார்க்கல. உலகத்தில் எந்த நாட்டிலையும் எந்த பள்ளிவாசல்லையும் உலகத்திலே மகா கேடுகட்ட கொள்கை கொண்டிருக்கிறவர்களுடைய பள்ளிவாசல்லையும் இப்படி ஒரு கொடுமை பார்க்க இயலாது. எப்படி ஒரு கொடுமை! இந்த முதல் வரிசையில நான் தான் நிற்பேன், வேற ஒருத்தன் வந்தா தூக்கி தெருவில் அள்ளி போடுவேன். காஜியை சேர்ந்த ஒருத்தர் வரல என்றால் அந்த அவர் வர்ற வரைக்கும் ஒரு மணி நேரமானாலும் முன்னாடி வந்தவன் தொழுகை நடத்தக்கூடாது, நாங்க மட்டும்தான் இமாமத்து செய்யறதுக்கு தகுதி படைத்தவர்கள் என்று சொல்லுகிற ஒரு பள்ளி உலகத்தில் இருக்கு, உலகத்திலேயே இருக்கிறது என்று சொன்னால் அது மதுரையில் இருக்கிறது. ஏண்டா ஜனாதிபதி இந்தியாவின் குடியரசுத் தலைவர் ஃபக்ருதீன் அலி Ahmed, டாக்டர் Zakir ஹுசேன் குடியரசுத் தலைவர்ங்கிறது அவ்வளவு பெரிய ஒரு பதவியில் இருக்கக்கூடியவர்களுக்கு கூட டெல்லி ஜும்மா மசூதிக்கு பெருநாள் தொழ வந்தார்களே ஆனால், தாமதமா வந்தார்களே ஆனால் கொட்டுகிற வெயில்ல தெருவுல நிக்கணும். நின்றார்கள். கொட்டுகிற வெயில்ல முத வந்தவன் தான் முதல்ல, ரெண்டாவது வந்தவன் ரெண்டாவது. இங்க பரிவட்டம் கட்டுற வேலை கிடையாது, எந்த பள்ளியிலும் கிடையாது. உலகத்தில் உள்ள எந்த பள்ளி வாசலிலும் முதல்ல வந்தவனுக்கு முதலிடம், பிந்தி வந்தவனுக்கு பிந்திய இடம் என்று இருக்கிறதே தவிர, இந்த குலத்துக்காரனுக்கு முதலிடம், இந்த குலத்துக்காரனுக்கு இரண்டாவது இடம் சொல்லி உலகத்தில் எந்த பள்ளியிலையும் கிடையாது. நான் என் சொந்த காசை போட்டு ஒரு பள்ளி வாசலை கட்டினாலும் அதுல கூட எனக்கு அதான் உரிமை. என்னுடைய சொந்த பணத்தை போட்டு நான் ஒரு பத்து கோடிக்கு ஒரு பள்ளிவாசலை கட்டினாலும் பள்ளிவாசல் என்று அல்லாஹ்வுக்கு ஆக்கின பிறகு முத வந்தா தான் நான் முத வரிசையில உட்கார முடியும். தாமதமா வந்தால் நான் தெருவுல தான் நிக்க முடியும். இந்த நாட்டினுடைய எத்தனையோ பள்ளிவாசல்கள்ல மந்திரி மஜீது தொழ வந்திருக்கிறார். தாமதமா வந்தால் கடைசி வரிசையில தான் நின்றிருக்கிறார். ரஹ்மான் கான் மந்திரியா இருந்த ரஹ்மான் கான் தொழ வந்திருக்கிறார், கடைசியா தான் தொழுவார், லேட்டா வந்தாரேயானால். சாதிக்கு பாட்சா சில ஜும்மாக்களில் தொழ வந்திருக்கிறார். தாமதமா முதல்ல வந்தால் தான் முதல் வரிசை, தாமதமா வந்தா அவருக்கு அவர் எந்த காலியா இருக்கு அந்த இடத்துல சாதிக்கு பாட்சா நின்றிருக்கிறார். அன்வர் ராஜாவை அந்த அந்த நிலையில நம்ம நிப்பாட்டணும். முகமது ஆசிபையும் அந்த கதியில நம்ம நிப்பாட்டி இருக்கிறோம். இந்த நாட்டில் மந்திரி பதவி வகித்த எவரா இருந்தாலும் சரி, பரிவட்டம் கட்டல, முதல் வரிசையில நிப்பாட்டல, எந்த ஒரு மரியாதையும் கொடுக்கவில்லை. இப்படி பிரமிச்சான், உலகமே பார்க்கிறான், என்னடா மார்க்கம் இது, இவ்வளவு சமத்துவமா இருக்கிறாங்க, எவ்வளவு பெரிய ஆளு பரிவட்டம் கட்டி தனியா கொண்டு விட்டுருவாங்களே, அது கூட செய்ய மாட்டேங்கிறாங்க. ஜனாதிபதி தெருவில் நிப்பாட்டி போடுறாங்க. முதலமைச்சர் ஜெயலலிதா Islam த்துக்கு வந்து, அல்லது கிருஷ்ணா Islam த்துக்கு வந்து, சந்திரபாபு நாயுடு Islam த்துக்கு வந்து பள்ளிவாசலுக்கு வந்தாலும் அவருக்கு அதான் கேள்வி. வாஜிபாயே Islam த்துக்கு வந்தாலும் சரிதான். ஏன் வரக்கூடாதா? வரக்கூடாதா? ஏன் வரக்கூடாது? வரலாம். அப்பாஸ் வந்திருக்கும் போது, அபு சுபியான் வந்திருக்கும் போது ஏன் வாஜ்பாய் வரமாட்டார்? வரலாம். அவர் அவர் அல்லாஹ் நினைச்சால் அவருக்கு அல்லாஹ் நேர்வழி காட்டலாம். வாஜ்பாய் Islam த்துக்கு வந்தால் கூட, பிரதமராக இருந்து கொண்டு வந்தால் கூட, அவர் முதல் வரிசையில நிக்க விரும்பினாரையானால் நம்மளுக்கெல்லாம் முந்தியே அவர் ஒரு மணி நேரத்துக்கு முந்தி வந்து வரிசையில உட்காரணுமே தவிர, லேட்டா வந்தார்னா காலியா இருக்கிற இடத்துல உட்காரணுமே தவிர, ஆ பிரதமரே வந்து விட்டார் அது இல்லாத ஒரு சமுதாயம் ஒரு சமுதாயம் தான். எவனுக்கும் வகை வைக்காது. அல்லாஹ்வுக்கு முன்னால் அனைவரும் சமம். அப்படிப்பட்ட மார்க்கத்தை பார்த்து பார்த்து கூட்டம் கூட்டமாக மக்கள் ஒரு பக்கம் வந்து கொண்டிருக்கிறார்கள். அதுக்கு கேடு விளைவிக்கிற விதமாக இங்கே ஒரு ஆதிக்கம், இங்கே ஒரு சித்தாந்தம், இங்கே ஒரு கொள்கை. என்னன்னு கேட்டா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த குலம் இருக்கிறதே அதுவே சிறந்த குலம், பனு ஹாஷிம் குலம். அந்த குலத்தில் ரசூலுல்லாஹ் பிறந்திருக்கிறார்கள், உயர்ந்த குலம். அது என்னமோ உண்மைதான். இறை தூதர்களை அல்லாஹ் தேர்ந்தெடுக்கும் பொழுது ஏழைகளுக்கும் ஒடுக்கப்பட்டவர்களுக்கும் பாடுபட ஒரு ஆளை தேர்ந்தெடுக்கும் பொழுது அதை மேலேந்து அடிச்சா தான் கேட்பானுவோம். நானே ஒரு தலித்தா இருக்கேன்னு வைங்க, தலித்து விடுதலைக்கு நான் கத்துனேன்னு சொன்னா போலான்னு போயிருவான். ஏய் மேப்படியா தலித்து தானே, அதுக்கு தான் கத்துனான்றான். நான் தலித்தா இல்லாம தலித்துக்கு உரிமை விடுறான்னு கேட்கும் பொழுதுதான் என்னைய சேர்ந்தவன்ல தலையில் தட்ட இயலும். அதுக்காக வேண்டி அல்லாஹ் அப்படித்தான் தேர்ந்தெடுப்பான். அடக்குமுறைக்கு ஆளாக்கப்பட்டவர்களை அல்லாஹ் வந்து விடுவிக்க நினைக்கும் பொழுது அடக்குமுறை செய்கிற சமுதாயத்தில் ஒரு ஆள் கலப்பான். யார் உயர்ந்தவர் நினைக்கிறாரோ, யார் அந்தஸ்தோடு இருக்கிறார்களோ, யார் செல்வாக்கு பெற்றிருக்கிறார்களோ, யார் அடக்குமுறை செய்கிறார்களோ அங்கிருந்து ஒரு ஆளை பிடிச்சி இவர்களை விடுதலை செய்வார். அதுலதான் நன்மை இருக்கும், அதுதான் ஈர்க்கும், அதைத்தான் நம்புவார்கள். இல்லைன்னா இவன் சுயநல, இவனுக்கு பள்ளிவாசல் உடல்ல இல்ல, அதுக்காக வேண்டி இந்த ஆள் வந்து எதிர்க்கிறார்னு சொல்லி போடுவாங்க. அடே, அவருக்கு பள்ளிவாசல் அனுமதி இருக்கிறா, அவர் கிட்ட வரைக்குமே வழிபாடு செய்வாரு, ஆனாலும் அவர் உனக்கு பேசுறாரா அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த மக்கள் நம்பிக்கையை பெறுவாங்க. அதனால ஒடுக்கப்பட்டவர்களாம் சேர்ந்தார்கள். அதனால உலகத்தில் இறைவன் தூதர்களை அனுப்பும் பொழுது, நான் ஹெர்குலிஸ் மன்னர் சொன்னேன், அபு சுஃபியான் விசாரிக்கிறாரு, அப்ப கூட அதான் சொல்றாரு, நல்ல பாரம்பரியத்தில் உள்ளவர்களைத்தான் அல்லாஹ் வந்து தூதரா தேர்ந்தெடுப்பான், நல்ல செல்வா கூட இருக்கணும். ஏன்னா தானே புறம்போக்கு பிடிச்சி தேர்ந்தெடுத்தோம்னா அதை காட்டி மறுத்து போடுவாங்கல்ல. சமூகத்தில் ஒரு அந்தஸ்து இருக்க வேண்டும். அந்த சமூக அந்தஸ்து பார்த்து அல்லாஹ் வந்து தேர்ந்தெடுப்பான் என்பது உண்மை. அதுக்காகத்தான் பனு ஹாஷிம் என்பது சமூகத்தில் அந்தஸ்து இருந்தது என்பதற்காக தேர்ந்தெடுத்தானே தவிர, அந்த குலம் அல்லாவிடத்தில் அந்தஸ்து பெற்றதா? குலத்தின் அடிப்படையில் அல்லாட்ட அந்தஸ்து இருக்குதா? இல்ல. பனு ஹாஷிம் உயர்ந்த குலம் நீங்க ஒத்துக்கிட்டீங்கன்னா அபூலஹப் எந்த குலம்? அபூலஹப் யாருன்னு கேட்டேன். தப்பத்தியதா அபூலஹப் வருது, அந்த அபூலஹப் யாரு? பனு ஹாஷிம் தான். ஹாஷிம் தான் யாருன்னு விளங்குதா? ரசூலுல்லாஹ்வுடைய தகப்பனார் அப்துல்லா, எல்லாருக்கும் தெரியும். அப்துல்லாவுடைய தகப்பனார் அப்துல் முத்தலிப். அப்துல் முத்தலிபுடைய தகப்பனார் தான் ஹாஷிம். ஹாஷிம் குலம்னா அவருடைய புள்ள குட்டிகள். அப்ப ஹாஷிமுடைய மகன் தான் யாரு?
அபூ லஹபுங்க அப்துல் முத்தலிபுடைய மகன், ஹாஷிமுடைய மகன் வந்து அப்துல் முத்தலிபு, அப்துல் முத்தலிபுடைய மகன் தான் அபூ லஹபு, அப்துல் முத்தலிபுடைய மகன் தான் ரசூலுல்லாஹ்வுடைய தகப்பனார் அப்துல்லா, அப்துல் முத்தலிபுடைய மகன் தான் அபூ சுஃபியானுடைய தகப்பன் ஹர்புங்கிறவர். அவரும் ரசூலுல்லாஹ் ரசூலுல்லாஹ்வுடைய பனு ஹாஷிமை சேர்ந்தவர் தான். ரசூலுல்லாஹ்வுடைய அதே குடும்பத்தில் உள்ளவர் தான் ஹம்சாங்கிறவரும், அப்பாஸ்ங்கிற அதுல உள்ளவர் தான். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தகப்பனார் எந்த குலத்தில் உள்ளவரோ அந்த குலத்தில தான் அபூ லஹபும் பிறந்தான். பனு ஹாஷிம் உயர்ந்த குலமா இருந்தால் அபூ லஹப் உயர்ந்த குலமா? அப்ப பனு ஹாஷிம் என்ன, அந்த சமூகத்தில் அவர்கள் அந்தஸ்து பெற்றிருந்தார்கள். அந்தஸ்து பெற்றவர்களை வைத்து அவர்களுக்கு பாடம் கற்றுக் கொடுத்தால் ஈடுபடும். இப்ப தானம் தர்மம் செய்யறத பத்தி பிச்சைக்காரன் பேசினான்னு வைங்களேன், அவன் வாங்குறதுக்கு பேசுறான்னு சொல்லிவிடுவீங்க. ஒரு கோடீஸ்வரன் மேல ஏறி ஏழைக்கு உதவுங்கன்னு சொன்னா இவன் வாங்குறதுக்கு பேசல. ஒரு கோடீஸ்வரனா இருந்து கொண்டு தான தர்மம் செய்யுங்கன்னு பேசினா இவன் தனக்கு கேட்கல நம்பணும். அந்த நம்பிக்கை இறை தூதர்களுக்கு வரணும் என்பதற்காக அல்லாஹ் என்ன செய்யறான்னா, அவர்கள் எதை பேசுகிறார்களோ அது அவர்களுடைய பாதிப்புக்காக பேசவில்லை, அவர் ஒடுக்கப்பட்டதற்காக பேசவில்லை, மற்றவர்கள் ஒடுக்கப்பட்டதற்காக பேசுகிறார் என்று காட்டுவதற்காக.